நமக்காக பிரார்த்தனை செய்யும் வானவர்கள். வாய்ப்பு கிடைக்கும் நேரமெல்லாம் பாவங்கள் செய்துவிடும் நமக்காக வானவர்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி பிரார்த்தனை செய்கின்றார்கள். எவர்கள் அர்ஷை சுமந்து கொண்டு அதை சூழ்ந்தும் இருக்கின்றார்களோ அவர்கள் தங்கள் இறைவனின் புகழை கொண்டு அவனை துதி செய்தும் அவனை நம்பிக்கை கொண்டும் நம்பிக்கை கொண்டவர்களின் குற்றங்களை மன்னிக்கும்படி கோரியும், எங்கள் இறைவனே, நீ ஞானத்தாலும் கருணையாலும் அனைவரையும் விட மிக்க விசாலமானவன். ஆகவே பாவங்களை விட்டு விலகி உன் வழியை பின்பற்றுபவர்களுக்கு நீ மன்னிப்பளித்து அவர்களை நரக வேதனையில் இருந்து நீ பாதுகாத்து கொள்வாயாக என்று பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பார்கள். எங்கள் இறைவா, நீ இவர்களுக்கு வாக்களித்திருக்கும் நிலையான சொர்க்கங்களில் இவர்களையும் இவர்களுடைய மூதாதையர்களையும் இவர்களுடைய மனைவிகள் இவர்களுடைய சந்ததிகள் ஆகிய இவர்களில் உள்ள நல்லவர்களையும் புகுத்துவாயாக. நிச்சயமாக நீதான் அனைவரையும் மிகைத்தவன், அனைத்தையும் அறிந்த ஞானமுடையவன் என்றும் அவர்களை எல்லா தீங்குகளிலிருந்தும் பாதுகாத்துக்கொள். இன்றைய தினம் எவர்களை நீ எல்லா தீங்கில் இருந்தும் பாதுகாத்து கொண்டாயோ அவர்கள் மீது நிச்சயமாக நீ பேரருள் புரிந்து விட்டாய் என்று பிரார்த்தனை செய்வார்கள். இதுதான் மிக மகத்தான பெரும் பாக்கியமாகும். மனிதர்கள் செய்யும் பாவங்களின் காரணமாக அவர்கள் மீது வானம் வெடித்து விழுந்து விடவும் கூடும். அந்த நேரத்தில் வானவர்கள் பயந்து தங்கள் இறைவனை புகழ்ந்து துதி செய்து பூமியில் உள்ளவர்களின் குற்றங்களை மன்னிக்குமாறு கோருவார்கள். மனிதர்கள் பாவத்தில் இருந்து விலகி மன்னிப்பை கோரினால் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மகா கருணையுடையவன் என்பதை நபியே நீர் அறிந்து கொள்வீராக. அவன்தான் உங்களை பல வகை பாவ இருளில் இருந்து வெளியேற்றி பிரகாசத்தின் பக்கம் கொண்டு வந்து உங்கள் மீது அருள் புரிகின்றான். அவனுடைய வானவர்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களாகிய உங்கள் மீது மகா கருணையுடையவனாக இருக்கின்றான். நமக்காக வானவர்கள் பாவ மன்னிப்பு கேட்பது அல்லாஹ் நமக்கு வழங்கிய மிக பெரும் வாய்ப்பாக கருத வேண்டும்.